திருவாரூர் என்றால் எல்லோருடைய மனசுலையும் திருவாரூர் திருவாரூருடைய தேரும் கலைஞர் க தலைவர் தலைவர் கலைஞரும் தான் நினைவுக்கு வருவாங்க தோன்றுவாங்க தலைவர் கலைஞர் பிறந்த திருக்குவளை இன்றைக்கி நாகை மாய நாகை மாவட்டத்தில் இருந்தாலும் ஒரு காலத்தில் எல்லாமே ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம்தான் இந்த மண்ணில் பிறந்த கலைஞர்தான் தன்னுடைய ஆற்றலால ஆற்றலால் துறைகள் எல்லாம் வெற்றி பெற்று தொலைநோக்கு பார்வையால நவீன தமிழ்நாட்டை தன்னுடைய நிர்வாகத்திறனால் உருவாக்கியிருக்கிறார் பூமி பந்தில் வாழும் தமிழர்கள் எல்லாம் தமிழர் தலைவர்னு போற்றக்கூடிய அளவுக்கு அவர் உயர்ந்து இன்றைக்கு எங்கும் நிறைந்து நமக்கெல்லாம் வழிகாட்டி கொண்டிருக்கிறார் நான் மற்ற மாவட்டத்தில் பேசும்போது மக்கள்கிட்ட உங்களில் ஒருவன் என்று சொல்வது உண்டு திருவாரூர் மாவட்ட மக்கள் மட்டும்தான் எங்களில் ஒருவன் என்று என்னை அன்போடு அரவணைக்கிறீங்க அதுக்கு காரணம் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் பெருமையோடு சொல்வேன் கலைஞர் ஆட்சிதான் தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி பிறகு அண்ணா தான் சொல்வார் என்னுடைய தம்பிமார்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையில் திறமைசாலிகள்னு சொல்வார் அப்படி இன்றைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய தம்பிமார் படையில் நிமிர்ந்து சொல்லுகின்ற திறமைசாலியாக தம்பி டிஆர்பி ராஜா இருக்கிறார் நான் உயரத்தில் மட்டும் சொல்லலை அவருடைய சிறப்பான பணிகளால் தமிழ்நாட்டோட தொழில்துறை நிமிர்ந்து நிற்குது அவரை மாதிரியே டிஆர்பி ராஜாவோட உழைப்பாலையும் சாதனையாலும் ஏராளமான தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டை நோக்கி வருது முதலீடுகளும் பெருகுது வேலைவாய்ப்புகளும் பெருகுது அனைத்து மாவட்டங்களும் தொழில் வளர்ச்சி நிறைந்த மாவட்டங்களாக வளர்ந்து வருது நிறைவாக சொல்லணும்னா செய்தி செனல்களுடைய வளர்ச்சியை டிஆர்பி ரேட்டை வச்சு குறிப்பிட்டு சொல்வாங்க அந்த மாதிரி நம்ம திராவிட மாடல் அரசோட தொழில்துறை வளர்ச்சியை நம்ம டிஆர்பி ராஜாவினுடைய செயல்பாட்டை வச்சு கணிக்கலாம் தன்னை வெற்றிகரமாக நிரூபிச்சுட்டு இருக்கக்கூடிய தம்பி டிஆர்பி ராஜாவுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் அவர் மட்டுமல்ல இந்த மாவட்டத்தினுடைய செயல் வீரராக நம்முடைய பூண்டி கலைவாணன் அவர்கள் இன்றும் திருவாரூரை திருவிழாவாக்கி என் மனதை இணைக்க வைத்திருக்கிறார் தலைவர் கலைஞருக்கு செல்ல பிள்ளையாக அவர் மறைந்த பிறகு பின்பு திருவாரூர் சட்டமன்ற தொகுதியில் சிறப்பாக செயல்பட்டு எந்த பொறுப்பை கொடுத்தாலும் பொறுப்பாக சிறப்பாக பணி முடிப்பவர் சகோதரர் கலைவாணன் அவர்கள் அவருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் இந்த விழாவை மிக சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய திருவாரூர் மாவட்ட துணை ஆட்சியர் மோகனச்சந்திரன் அவர்களுக்கும் அவருக்கு துணை நின்ற அரசு அலுவலர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் திருவாரூரை பொறுத்த வரைக்கும் முத்தமிழக தலைவர் கலைஞர் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் ஓடாத ஆழித்தேர நவீன தொழில்நுட்பத்தில் பக்தர்கள் பரவசமடையக்கூடிய வகையில் ஓட்டி காட்டியவர் திருவாரூர் மாவட்டத்தை தலைநகரமாக ஆக்கியவர் ஆட்சியர் அலுவலகம் நீதிமன்ற வளாகம் திருவாரூர் நகராட்சிக்கு புதிய கட்டிடம் மாவட்ட காவல் அலுவலகம் புதிய பேருந்து நிலையத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்தில் அடிக்க நாட்டு விழா என அனைத்தையும் கலைஞரால் உருவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் திருவாரூரில் திருவிக்கா அரசு கல்லூரி கொண்டு வந்த தலைவர் தான் என்பது எல்லோருக்கும் தெரியும் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம் அதையும் கொண்டு வந்தார் அது மட்டுமல்ல ரெண்டாயிரத்தி பத்தில் மருத்துவக் கல்லூரி மன்னார்குடியில் அரசு கலைக்கல்லூரி பாமணி உர தொழிற்சாலை உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த அண்ணன் கோசிமணி அவர்கள் மாவட்டம் முழுக்க குடிநீர் வசதிகளை உருவாக்கி தந்தார் டிஆர் பாலுவனுடைய முயற்சியால் ஐந்து புதிய ரயில்கள் விடப்பட்டுச்சு அதில் முக்கியமானது செம்மொழி எக்ஸ்பிரஸ் மன்னையிலிருந்து திருப்பதிக்கு எக்ஸ்பிரஸ் விட்டதும் கழகத்தின் முயற்சியால் தான் மாற்றுக் கட்சி ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் வறண்ட ஆறு போல திருவாரூர் காய்ந்துவிடும் திமுக ஆட்சிக்கு வந்தால் ஆடிப்பெருக்கு போல வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் கரைபுரண்டு ஓடும் கடந்த நான்காண்டு காலத்தில் திராவிட மாடல் ஆட்சியில் நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் நிறைவேற்றி தரப்பட்டிருக்கக்கூடிய முத்திரை திட்டங்கள் நான் தலைப்புச் செய்திகளாக அவற்றை சொல்ல விரும்புகிறேன் நேரத்தின் அருமையை கருதி கூத்தாநல்லூர் வட்டத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தொடங்கப்பட்டிருக்கு நன்னில மட்டம் வண்டாம்பாலை கிராமத்தில் அரசு தொழிற்பயிற்சி வளையம் தொடங்கப்பட்டிருக்கு இரநூத்தி நாற்பத்தொரு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தி முடிக்கப்பட்டிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தேழு ஆயிரத்தி இரநூற்றி எண்பத்தேழு குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை வழங்கப்பட்டு வருது புதுமை பெண் திட்டத்தில் பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு மாணவியர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருது சுய உதவி குழுக்களுக்கு வங்கி கடன் உதவி வழங்கும் திட்டத்தில் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தொம்போது மகளிருக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு கோடி ரூபாய் கடன் உதவி வழங்கப்பட்டிருக்கு ஆனால் அம்பேத்கர் தொழில் முன்னோடி முன்னோடிகள் திட்டம் உட்பட பல்வேறு தொழில் முனைவோருக்கான மானியத்துடன் வங்கி கடன் அந்த உதவி வழங்கும் திட்டங்களின் கீழே இதுவரை ஐநூற்றி பதிமூணு தொழில் முனைவோருக்கும் சுமார் நூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் மானியத்துடன் கூடிய வங்கி கடனுதவி வழங்கப்பட்டிருக்கு பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தில் சுமார் நூற்றி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரநூற்றி அறுபத்தாறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு நான் முதல்வன் திட்டத்தில் ஐம்பத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு மாணவர்கள் திறம்பயிற்சி பெற்றிருக்காங்க முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தில் முப்பத்தேழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு மாணவர்கள் சூடாகவும் சுவையாகவும் சத்தான உணவை சாப்பிட்றாங்க அது மட்டுமல்ல நன்னிலம் மன்னார்குடி திருத்தரப்பூண்டி கோட்டூர் திருவாரூர் குரலாச்சேரி ஆகிய ஆறு ஒன்றியங்களில் உள்ள அறுநூற்றி குடியிருப்புகளுக்கு எண்ணூற்றி எண்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கொள்ளிட நீரை ஆதாரமாக கொண்டு தொடங்கப்பட்ட கூட்டு குடிநீர் திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு தொண்ணூறு விழுக்காடு கட்டுமான பணிகள் முடிஞ்சிருக்கு அமைச்சர் நேரு அவர்கள் உறுதி கொடுத்திருக்கிறார் இந்த திட்டத்தை வரும் செப்டம்பர் மாதம் பயன்பாட்டை கொண்டு வரப்போகிறோம் என்று அறிவித்திருக்கிறார் அது மட்டுமல்ல கூத்தாநல்லூர் திருவாரூர் நகராட்சிகளில் தொண்ணூற்றொன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குடிநீர் திட்டப் பணிகள் நடைபெற்று வருது நாற்பத்தொன்பது பாலங்கள் கட்டக்கூடிய பணிக்கு திட்டமிட்டு அதனுடைய பணிகளும் நடைபெற்று வருது முத்துப்பேட்டையில் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மீன் இறங்கு தளம் அமைக்கக்கூடிய பணியும் நடைபெற்று வருது முக்கியமாக மன்னார்குடி கூத்தாநல்லூர் பட் கூத்தாநல்லூர் வட்டங்களில் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சிப்காட் தொழில் வளாகம் அமைக்கக்கூடிய முயற்சிகளும் தொடங்கப்பட்டிருக்கு நெடுவாக்கோட்டை பகுதியில் ஜவுளி ஆடை தயாரிக்கக்கூடிய சிப்காட் டெக்ஸ்ட் அமைக்கக்கூடிய முயற்சிகள் தொடங்கப்பட்டிருக்கு கண்டமங்கலத்தில் மணநலம் அறிவுசார் இல்லம் கட்டப்பட்டு வருது கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் நாலாயிரத்தி எழுநூற்றி இருபது வீடுகள் கட்ட ஒப்புதல் வழங்கி அதில் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொம்பது வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு இப்படி நாள் முழுக்க நான் சொல்லிக்கிட்டே போகலாம் இங்கே விவசாயிகள் வந்திருக்கிறீங்க நம்ம எம்ஆர் கே பன்னீர்செல்வம் இங்கே வந்திருக்கிறார் திருவாரூர் மாவட்ட விவசாயிகள் பயனடையக்கூடிய பட்டியலை கேட்டேன் பெருசாக கொடுத்தார் அதிலிருந்து சில முக்கியமானதை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன் இந்த மாவட்டத்தில் மட்டும் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் உத்தி திட்டத்தில் எண்பத்தி மூணாயிரத்து எழுநூற்றி இருபத்தொரு விவசாயிகள் பழைய பயனடைஞ்சிருக்கிறாங்க அதில் ஆழ்துறை கிணறுகள் பண்ணை குட்டைகள் வேளாண் இடு பொருட்கள் மற்ற விவசாய கருவிகள் வழங்கப்பட்டிருக்கு அது மட்டுமல்ல நுண்ணீர் பாசன திட்டத்தில் இதுவரை ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தேழு விவசாயிகள் பயனடைஞ்சிருக்கிறாங்க பயிர் காப்பீட்டுத் திட்டத்தை எடுத்துக்கிட்டால் ஏழு லட்சத்தி எழுபத்தேழாயிரத்தி அறுநூற்றி ஐந்து விவசாயிகள் பயனடையக்கூடிய வகையில் இதுவரை நூற்றி நாற்பத்தி மூணு கோடியே எழுபத்தெட்டு லட்ச ரூபாய் எழுபத்தெட்டு லட்ச ரூபாய் பயிர் காப்பீட்டு தொகை வழங்கப்பட்டிருக்கு பயிர் கடன் மட்டும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரத்தி நூறு விவசாயிகளுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு கோடியே இருபத்தாறு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு ரெண்டாயிரத்தி நா நானூற்றி இருபத்தாறு சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு வழங்கப்பட்டிருக்கு முப்பத்தோரு நேரடி கொள்முதல் நிலையங்கள் பதினான்கு கோடியே ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலேயும் இருபது நேரடி கொள்முதல் நிலையங்களில் நவீன மேற்கூரையுடன் கூடிய சேமிப்பு தலங்கள் முப்பத்தொம்போது கோடியே இருபத்திரெண்டு லட்ச ரூபாய் மதிப்பிலையும் பணிகள் நிறைவேற்று பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிதியாண்டில் எட்டு இடங்களில் எண்பது கோடியே அறுபத்தாறு லட்ச ரூபாய் மதிப்பீட்டில் ஐம்பத்தாறாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட மேற்கூரையுடன் கூடிய நவீன நெல் சேமிப்பு தலங்கள் அமைக்கவும் பத்து இடங்களில் மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நேரடி கொள்முதல் நிலையங்கள் அமைக்கவும் திட்டமிட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு சில நாட்களுக்கு முன்னாடி நான் சேலத்தில் நடந்த அரசு விழாவில் குறிப்பிட்டேன் சாதாரண ரக நெல் குவிண்டாளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் சன்னரக நெல் குவிண்டாளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரூபாய்க்கும் செய்யப்படும்னு அறிவித்தேன் இப்படி வேளாண் மக்களுக்காக பல நலத்திட்டங்களை செஞ்சுக்கிட்டு வரோம் திராவிட மாடல் அமைச்ச அமைந்த பிறகு தான் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பன்னிரெண்டாம் தேதி மேட்டுரணை திறக்கப்படுது உங்களின் ஒருவனான நானே அதை திறந்து வச்சிருக்கிறேன் குறவை பாசனை பரப்பும் விளைச்சலும் பெருகியிருக்கு விவசாயிகளுக்கு உற்பத்தி பொறு விலையும் அதிகமாக கிடைக்குது எந்த மாவட்டத்துக்கு போனாலும் அவங்க எதிர்பார்ப்புக்களை நிறைவேற்றுகிற புதிய அறிவிப்புக்களை நான் வெளியிடாமல் வரமாட்டேன் அப்படி இருக்கும்போது என்னுடைய சொந்த டெல்டா மாவட்டத்துக்கு வந்துட்டு அறிவிப்பு இல்லாமல் போனால் நீங்கள் விட்டுருவீங்களா நான் போயிட முடியுமா முடியாது முதலாவது அறிவிப்பு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த ஜூப்ளி மார்க்கெட் பகுதியில் பதினோரு கோடி ரூபாய் செலவில் புதிய வணிக வளாகம் அமைக்கப்படும் ரெண்டாவது அறிவிப்பு திருவாரூர் மாவட்ட மாணவர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் நன்னிலவட்டம் வட்டம் பண்டாம்பாலை ஊராட்சியில் ஐம்பத்தாறு கோடி ரூபாய் செலவில் அனைத்து வசதிகளோடு திருவாரூர் மாவட்ட மாதிரி பள்ளி புதிதாக அமைக்கப்படும் மூணாவது அறிவிப்பு மன்னார்குடி பகுதியில் இருக்கக்கூடிய மாணவிகள் பயன்பெறக்கூடிய வகையில் மன்னார்குடி நகராட்சியில் பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி புதிதாக அமைக்கப்படும் நான்காவது அறிவிப்பு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆறுகள் வாய்க்கால்கள் வழிகாலின் மதகுகள் மற்றும் நீர் ரெகுலேட்டர்கள் ஆகியவை நாற்பத்தி மூணு கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்படும் ஐந்தாவது அறிவிப்பு நன்னிலமட்டத்தில் இருக்கக்கூடிய பூந்தோட்டம் பகுதி மக்களோட நீண்ட கால கோரிக்கையான புறவழிச்சாலை அமைப்பதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்படும் ஆறாவது அறிவிப்பு பாரம்பரிய நெல் ரகங்களை தம் வாழ்நாள் முழுவதும் பேணி பாதுகாத்த நெல் ஜெயராமன் அவருடைய அரும்பனையை போற்றக்கூடிய வகையில் திருத்தரப்பூண்டியில் அவருக்கு நினைவுச்சிலை அமைக்கப்படும் இந்த அறிவிப்புக்கள் எல்லாம் விரைவில் செயல்பாட்டுக்கு வரும் தலைமைச் செயலக துறைவாரியா ஆய்வை நான் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறேன் நெஞ்ச நிமிர்த்தி சொல்லுகிறேன் தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே இவ்வளவு திட்டங்களை எந்த அரசும் செஞ்சிருக்காது எப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலை இந்த திட்டங்களை எல்லாம் நான் எப்படி செயல்படுத்துகிறோம்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும் பல்வேறு நிதி நெருக்கடிக்கு மத்தியில் ஆமாம் மத்தியில் நமக்கு இடையூறாக இருக்கக்கூடிய ஒன்றிய அரசையும் சமாளித்து இவ்வளவு சாதனைகளை செஞ்சிருக்கிறோம் தொடர்ந்து செய்யத்தான் போகிறோம் இதெல்லாம் பார்த்து தாங்கிக்க முடியாத எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் இப்போ என்ன செய்கிறார் தமிழ்நாட்டை மீட்போம் சாரி தமிழகத்தை மீட்போம் என்று ஒரு பயணத்தை இருக்கிறார் ஏன்னா தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுகிற கூட்டத்துக்கிட்ட இப்போ அதிமுகவை சேர்த்துட்டார் அதிமுகவை மீட்க முடியாத இவர் தமிழகத்தை மீட்கப் போகிறாராம் திருவாளர் பழனிசாமி அவர்களே உங்கள் கிட்ட இருந்து தமிழ்நாடு ஏற்கனவே மீட்கப்பட்டு விட்டது கூவத்தூரில் ஏலம் எடுத்து கரப்ஷன் கலெக்ஷன் கமிஷன்னு தமிழ்நாட்டே பார்க்காத அவலமான ஆட்சியை நடத்துனீங்க கொஞ்சம் நஞ்சமல்ல செஞ்ச குற்றங்கள்லேருந்து இருந்து காப்பாற்றிக்க பாஜக கிட்ட ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டையும் தமிழ்நா தமிழர்களையும் அங்கே கொண்டு போய் அவர்களுடைய உரிமைகளை அடகு வச்சிங்க நீங்கள் செஞ்ச கேடுகள் ஒன்றா ரெண்டா அதையெல்லாம் சரி செஞ்சு இன்று இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி தான் நம்பர் ஒன் ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு இதை நான் சொல்லலை இதை ஒன்றிய அரசால் சொல்லி ஒன்றிய அரசால் இதை மறைக்க முடியல மறுக்க முடியல தலை நிமிர்ந்த தமிழ்நாட்டை இன்னைக்கு வளர்த்து எடுத்துருக்கிறோம் வெளிமாநில மக்கள் எல்லாம் தமிழ்நாட்டை பற்றி பெருமையோடு பெருமையோடு பேசுறாங்க இதெல்லாம் உங்களுக்கு எங்கே தெரிய போகுது பழனிசாமி அவர்களே உங்களுக்கு தெரிந்ததெல்லாம் துரோகம் செய்கிறது மட்டும்தான் உங்களை கொண்டு வந்தவருக்கு துரோகம் செஞ்சு வெளியில் அனுப்புனீங்க உங்களை நம்பி கொடுக்கப்பட்ட கட்சிக்கும் அந்த தொண்டர்களுக்கும் துரோகம் செஞ்சு கூட்டணி வச்சிங்க ஆட்சியில் இருந்தப்போ தமிழ்நாட்டை உரிமைகள் அடகு வச்சு தமிழ்நாட்டு மக்கள் மொத்த பேருக்கும் துரோகம் செஞ்சீங்க நாங்க கேட்குறது ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கறதில்லை நாம கொடுக்குற ஜிஎஸ்டி அந்த நிதியையும் நமக்கு ஒழுங்கா திருப்பி தரதில்லை சிறப்பு திட்டங்கள் எதுவும் கிடையாது ஏன் ஒன்றிய அரசோட திட்டங்களுக்கு நாம் தான் நிதி கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம பசங்க படிக்க தேவையான பள்ளி கல்வி நிதியை எல்லா மாநிலங்களுக்கும் தரக்கூடிய நிதியை நமக்கு மட்டும் கொடுக்கல தமிழ் வளர்ச்சிக்கு நிதி இல்லை தமிழுடைய பெருமையை வெளிவரக்கூடாதுன்னு கீழடி ஆய்வ ஆய்வறிக்கையை வெளியிட இருக்கிறாங்க கீழடினா அவருக்கு என்ன தெரியும்னா கீழே படுத்துட்டு போகிறார் அதுதான் அவருக்கு தெரியும் கீழே கீழடி அந்த ஆய்வறிக்கையை வெளியிடாமல் இருக்கிறாங்க அது மட்டுமா தொகுதி மறுவர அந்த பிரச்சனை இப்போ வாக்காளர் பட்டியலை குளறுபடியாகி இருக்கக்கூடிய பிரச்சனை இப்படி தமிழ்நாட்டோட எல்லா உரிமைகளையும் பரிச்சவங்க கூட கூட்டணி வச்சுக்கிட்டு எப்படி உங்களால் கூச்சமை இல்லாமல் பயணம் பண்ண முடியுது அது மட்டும் இல்லை வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறார் எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி சமீபத்தில் பேசி இருக்கிறார் என்ன இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பள்ளி கல்லூரி கட்டக்கூடாதான் இதுக்கு முன்னாடி பாஜகவுக்கு வெறும் டப்பிங் வாய்ஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தார் பேசிக்கிட்டு இருந்தார் இப்போ பாஜகவோட ஒரிஜினல் வாய்ஸாக பேச ஆரம்பிச்சுட்டார் அறநிலத்துறை சட்டத்திலேயே கல்லூரி தொடங்க சட்டம் இருக்குது இது கூட தெரியாமல் நீங்கள் எப்படித்தான் முதலமைச்சராக இருந்தீர்களோ எனக்கு புரியல மறைந்த பெரிய பக்தவர் சனம் காலம் தொடங்கி ஏன் மக்கள் தொகை எம்ஜிஆர் அவர்களை முதலமைச்சராக இருந்தபோது பழனி ஆண்டவர் தொழில்நுட்ப கல்லூரியை திறந்திருக்கிறார் அந்த கல்லூரிக்கு கூடுதல் கட்டது கட்டடத்தை போன முறை நீங்கள் திறந்து வச்சிங்க அப்போ ஏதாவது மயக்கத்தில் போய் திறந்து வச்சுட்டு வந்தீங்களா இப்போ நாங்கள் கல்லூரி தொடங்கினா தப்பா பாஜக தலைவர்களே இந்த மாதிரி கல்லூரி தொடங்கக்கூடாதுன்னு பேசுறது இல்லை ஆனால் பழனிசாமி மட்டும் பேசுகிறார் இதை பார்த்தா ஒன்று தான் எனக்கு நினைவுக்கு வருது ஒரு திரைப்படத்தில் வடிவேலு படத்தில் தான் ஒரு காமெடி ஒன்று வரும் என்னென்னா கொடுத்த காசுக்கு மேலே என்னமா கூப்புறான் அந்த மாதிரி பாஜகக்காரங்களே பேசிட்டு இருக்காங்க இந்து சமய அறவல்துறையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு வரலாற்று இல்லாத அளவுக்கு திராவிட மாடலு செய்திருக்கக்கூடிய சாதனையோட லிஸ்ட்டு பெருசாக இருக்கு நான் பழனிசாமி நேரடியாக கேட்கிறேன் ஏன் படிப்புனா உங்களுக்கு அவ்வளவு கசக்குது கல்விக்காக உண்மையிலே குரல் எழுப்புகிற மாதிரி இருந்தா கும்பகோணத்தில் நம்முடைய முத்தமிழக தலைவர் கலைஞருடைய பெயரால் பல்கலைக்கழகம் அமைப்புகிறோன்னு சட்டமன்றத்தில் சட்டமேற்றி அனுப்பி வச்சோம் ரெண்டு மாதம் ஆயிருக்கு அதுக்கு ஆளுநர் இதுவரையில் அனுமதி தராமல் இருக்கிறார் நான் கேட்டேன் இதை விட ஆளுநருக்கு என்ன வேலை இதுக்காக குரல் எடுப்ப எதிர்க்கலைவருக்கு நெஞ்சுறம் இருக்கா நீங்கள் ஒன்றிய அரசு கிட்ட கேட்டாலும் கேட்காவிட்டாலும் நாங்கள் உறுதியோடு சொல்கிறேன் சட்ட ரீதியாக எதிர்கொண்டு கலைஞர் பல்கலைக்கழகத்தை நிச்சயமாக உறுதியாக அமைப்போம் மாண்மிகு எதிர்கட்சித் தலைவர் பழனிசாமி அவர்களே மக்களுக்கு எதிரான கருத்துக்களை பேசிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகங்களை செஞ்சுக்கிட்டு மக்களை எப்படி ஏமாற்றி விடலாம் என்ற நப்பாசையோடு நீங்கள் என்ன பயணம் செஞ்சாலும் மக்கள் ஒருபோதும் உங்களை ஏற்றுக்க மாட்டாங்க ஏன்னா அதுதான் உங்கள் ட்ராக் ரெக்கார்டு துரோகங்கள் தான் உங்கள் ஹிஸ்ட்ரி தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற எதிரிகள் எப்படி வேண்டுமானாலும் வரட்டும் மக்களால் நீங்கள் எங்களோட ஓரணையில் தமிழ்நாடு ஒற்றுமையாக நிற்கணும் நம்மோட மண் மொழி மானம் காக்க என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் மண்ணின் மைந்திரான கலைஞரின் கொள்கை வாரிசான இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் துணை நிற்போம் துணை நிற்போம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்